உலக அதிசயங்களில் ஒன்று தான் இந்த பிரமிட். சுற்றுலா தலத்துக்கு ரொம்பவே ஃபேமஸான இடமும் கூட. ஒரு ஒரு வருஷத்துக்கும் பல லட்சக்கணக்கான மக்கள் இந்த பகுதிக்கு வந்துட்டு போகிறாங்க. MrBeast அப்படிங்கிற வேர்ல்ட் ஃபேமஸ் யூடியூபர் நூறு மணி நேரம் இந்த பிரமிடில் செலவு பண்ணுறதுக்காக பல கோடி ரூபாய் கொடுத்து பிரமிடையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய சில பகுதிகளையும் நூறு மணி நேரத்துக்கு வாடகைக்கு எடுத்திருக்கிறாரு. யூடியூப்போட வீடியோவை ஷூட் பண்ணுறதுக்காக அவருக்கு அந்த இடத்துல அனுமதிங்கிறது வழங்கப்பட்டு இதுவரை சினிமாலையும் வெப்சீரிஸ்லையும் அல்லது வேறு எந்த பிளாட்ஃபார்ம்லையும் யாரும் பார்க்காத அளவுக்கான பல புதுமையான விஷயங்களை பிரமிட்குள்ளேயே போயிட்டு MrBeast காமிச்சிருக்கிறாரு. அந்த வீடியோவுக்கு கீழே உள்ள கமெண்ட்ஸ்லேயே எகிப்தில் தான் வாழ்கிறோம், எங்களுக்கு பக்கத்தில் தான் இந்த பிரமிட்ஸ்லாம் இருக்குது, லோக்கலில் இருக்கிற நாங்களே இதுக்குள்ளே இவ்வளோ அதிசயங்கள் இருக்குதா, இவ்வளோ விஷயங்கள் இருக்குதா அப்படிங்கிறத உங்கள் வீடியோ மூலமாக தான் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு நிறைய கமெண்ட்ஸை பார்க்க முடியுது. அந்த வீடியோவில் பிரமிடோட ஹிஸ்ட்ரி பற்றி பேசியிருப்பாங்க. நிஜமாவே இதை ஏலியன்ஸ் கட்டினாங்களா இல்லை எகிப்து மக்கள் கட்டினாங்களா அப்படிங்கிற டிபேட் ரொம்ப நாளாக இருந்ததுக்கான ஒரு ஆன்சரும் அதில் கொடுத்துருப்பாங்க. பிரமிட்ஸ் மட்டும் இல்லாமல் அதை கட்டினவங்க இருந்த இடத்தையுமே MrBeast சுற்றி காமிச்சிருப்பார். அவ்வளோ உயரமான பிரமிட்ஸில் ஏன்ஷியன்ட் மக்கள் எப்படி மேலே ஏறி இருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குமே இருந்திருக்கும். ஆனால் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதற்கான பாதைகள்ங்கிறது பிரமிட்ஸ்குள்ளே இருந்திருக்கு. அதன் வழியாக மூணு பிரமிட்ஸ்லையும் அதோட மிட் பாயிண்ட்டுக்கும் மேலே வரைக்கும் MrBeast ஏறி போயிட்டு வந்திருக்கிறாரு. அதே மாதிரி எகிப்தியன்ஸோட அண்டர் கிரவுண்டுக்கும் அவங்க போயிட்டு விசிட் பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த உலகத்துக்கே MrBeast காமிச்சிருக்கிறாரு. MrBeast famous ஆனதே யூடியூப்பில் தான். ஆனால் அந்த YouTube எதுக்கு ஃபேமஸ்னால் how to two. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அந்த ஒரு விஷயத்துக்கு முன்னாடி how to two அப்படின்னு போட்டு நமக்கு தேவைப்படுற விஷயத்தை டைப் பண்ணால் அதுக்கான ஆன்சருங்கிறது யூடியூப்பில் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பி தான் நிறைய ஆடியன்ஸ் யூடியூப்குள்ளே வந்தாங்க. YouTube அப்படி தான் வளரவும் செஞ்சது. ஸோ இந்த how to two concept அப்படிங்கிறது நாலாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடியே எகிப்தில் இருந்திருக்கிறதாகவும் அதற்கான சாட்சியமாக பிரமிடுக்குள்ளே இருக்கக்கூடிய ஓவியங்கள் இருக்கிறதாகவும் MrBeast தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது ஒரு குறிப்பிட்ட பிரமிட்குள்ளே போகும்போது அதில் நிறைய ஓவியங்கள்ங்கிறது இருக்குது. அதில் மனுஷங்க எப்படிலாம் வாழ்ந்தாங்க, எப்படிலாம் இருந்திருக்கிறாங்க, அவங்க இருந்த டைமில் எந்தெந்த மாதிரியான உயிரினங்கள் இருந்திருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் படமாக வரையப்பட்டுச்சு. அதில் முக்கியமான ஒன்று தான் ஒயின் தயாரிக்கிறதுக்கான ஒரு மெத்தட். ஒயினை எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்டான இன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அங்கே இருந்த சுவர்களில் ஓவியமாக வரையப்பட்டிருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இதுதான் உலகத்தினுடைய முதல் how to two concept. நாலாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி இதுதான் மக்களோட யூடியூப்பாக இருந்திருக்கு அப்படின்னு MrBeast அந்த வீடியோவில் அவரோட கமெண்ட்டை சொல்லியிருப்பார். இந்த உலகத்தில் பழமையான நாகரிகங்களில் ஒன்று எகிப்தும் கூட. நாலாயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்து பிரமிச்சு போன MrBeast ஐயாயிரம் வருஷத்துக்கும் மேல் பழமையான தமிழர்களோட கலாச்சாரத்தை பற்றி தெரிஞ்சுக்கும் போது எவ்வளவு பிரமிப்பாக அவர் உணர்வார் அப்படிங்கிறத சொல்ல முடியலை. ஏன்னா சமீபத்தில் கூட உலகத்திலேயே முதன் முதலாக இரும்பை கையாண்டது தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுக்கு சாட்சியமாக இதுவரை உலகத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அளவை விட மிகவும் தொன்மையான இரும்பு கருவிகள் அப்படிங்கிறது கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக தமிழர்கள் தான் முதன் முதலாக இரும்புங்கிற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி அதை உருக்கி அதில் பொருட்கள் செஞ்சு பயன்படுத்தினதுக்கான ஆதாரமாக இது விளங்குது. தமிழ்நாட்டிலையும் தஞ்சை பெரிய கோயில் உட்பட ஏராளமான ஆச்சரியங்கள் தமிழர்களை பற்றி நிறைஞ்சிருக்கு. மிஸ்டர் பீஸ்டோட வீடியோ மூலமாக நாலாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் வாழ்ந்த வாழ்க்கையை பார்த்த பார்வையாளர்களுக்கு ஒரு பிரமிப்புங்கிறது கிடைச்சிருக்கு. இதே அட்டென்ஷன், இதே பிரமிப்பு தமிழ் கல்ச்சர்ஸ்க்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு வீடியோ மூலமாக தெரிவிக்கிற ஒரு விஷயம். அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மிஸ்டர் பீஸ்டோட வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதை பற்றி என்ன உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.